ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு, எப்படின்னா, எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு 37லேருந்து 38 வயசு ஆயிருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனால் அவங்கள மாதிரி ஒரு பையனை வந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு பேட் ஹேபிட்ஸ் கிடையாது, ஒருத்தவங்களை தப்பாக பேசுகிறது கிடையாது, ஒருத்தவங்களை எதிர்த்து பேசுறது கிடையாது, ஒருத்தவங்கள வந்து கோவமாக பேசுறது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான பர்சன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த வீட்டுக்கு வந்து ஒரு மருமகளாக வரா அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். என்னடா எடுத்த உடனே வந்து ஒரு பையனை பற்றி புகழ்றா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க போகிறீங்க. எங்கள் வீட்டுக்கு எதிர்க்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அம்மாவும் போன வருஷம் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க இருந்திருந்தாங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து அவ்வளோ எமோஷ்னல் ஆயிடுச்சு. அவங்க வந்து என்னை ஒரு பொண்ணாக தான் எப்பவும் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் இவ்வளோ செஞ்சாலுமே அதுக்குன்னு எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு கொடுப்பாங்க. ஆனால் என் மாமனாருக்கு, மாமியாருக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, அவங்க அண்ணா யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு மட்டும்தான் அந்த மாங்காய் செடியில் மாங்காய் இருந்தாலும் கூட அதை எப்படியாச்சும் ஒரு இவ்வளோவாச்சும் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு மருமக வரணுன்னெல்லாம் அவ்வளோ ஆசைப்படுவாங்க. நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு கல்யாணம் இருந்தால் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் சிவன் கோயிலில் வந்து நான் வந்து பால் வந்து வாங்கிட்டு போய் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து 9ஆம் தேதி அவங்களோட கல்யாணம் நடக்க போகுது. இது வந்து எடுத்தது வந்து கிட்டத்தட்ட 9 நாளைக்கு முன்னாடி, ஓகேங்களா? 9 நாளைக்குன்னா இப்போ வந்து 5 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. என்னால் அப்லோட் பண்ண முடியல அப்போது, அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கல்யாணம் இன்னும் 9 நாள் இருக்குன்னா அன்றைக்கி வந்து என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன முறைகள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். எனக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு காட்டுறேன். பையன் சைட்லேருந்து எப்படி கல்யாணம் நடக்குது அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் என்னால் கல்யாணத்துக்கெல்லாம் போக முடியாது. பட் அவங்க வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே என்னென்ன சம்பிரதாயம் சாங்கியம் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அவங்க வந்து அந்த பையனோட வைஃப் ஆக போகிறாங்கல்ல, அவங்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த பையனோட அக்காவுக்கு சேர்த்து வந்து புடவை வாங்கியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கிராண்டாக இருக்கும், காஸ்ட்லி கூட ஆகும். நான் வந்து அதில் வந்து சாரி காமிச்சு நான் உங்களுக்கு வந்து அது எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அதையும் உங்ககிட்ட வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து நம்மளுக்கு வந்து புரியாது, பட் எனக்கே புரியல. மாமியார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு தான் நான் வந்து அந்த வேர்ட்ஸ் எல்லாமே நான் வந்து இது பண்ணி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏன்னா அவங்க அம்மா இல்லை, அது அப்படின்றதுனால, ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, எந்த ஒரு இதுவுமே தெரியாது. என்னடா இன்றைக்கி நைட்டு உள்ளே இன்ட்ரோ ஷூட் பண்ணிட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் போனேன். நான் எதுக்கு போனேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா? என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் 2 நாள் கழிச்சு 9ஆம் தேதி இல்லைன்னா 10ஆம் தேதி கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் போடுறேன்.
எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், மனசே சரியில்லாமல் இருந்துச்சு. அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அங்கே எப்படி எப்படி நடக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுவும் எங்ககிட்ட சொல்லுங்கள். அப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா எனக்கு தெரியலங்க. ஏன்னா அது பேர் வந்து புதுசாக புதுசாக இருக்குது. மொங்கோனா ஹண்டி, அதுக்கப்புறம் வந்து ஹலுதி பெத்தி, அதுக்கப்புறம் வந்து பாக்கு கொடுக்கறது. அந்த 9 நாள் இருக்குது அப்படின்றதுல வந்து ஒரு நாள் வந்து பூஜை பண்ணாங்க. மறுநாள் வந்து பெயிண்ட் அடித்து பையன் பேரையும் பொண்ணு பேரையும் எழுதினாங்க. அதுக்கு மறுநாள் வந்து மாமாவுக்கு வந்து தாய் மாமாவுக்கு வந்து 12 பாக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அவங்கள வந்து அழிப்பாங்க. இங்கே பாக்கு காடு நம்மள மாதிரி தான் காடு பண்ணுவாங்க. பட் எல்லாரும் பண்ண மாட்டாங்க. பாதி பேர் எல்லாரும் வீட்டுக்கு போய் கூப்பிட்டுட்டு வருவாங்க. பாக்கு கொடுப்பாங்க. இங்கே வந்து வெத்தலை பாக்கு நம்ம வந்து ஒரு பாக்கா இருக்குது, முழுசாக பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 10, 12, 15 அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய், இல்லைன்னா இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போய் குமிச்சு அவங்கள வந்து இந்த மாதிரி கூப்பிட்டுருவாங்க. அங்கெல்லாம் இந்த மாதிரி, இங்கெல்லாம் இந்த மாதிரி தான். சரி வாங்க, அதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஷேர்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இவங்க வந்து அந்த சம்பா, அதுக்கப்புறம் வந்து பச்சை அரிசியில் வந்து இந்த மாதிரி கூடு கூடாக நம்ம வந்து வரலட்சுமி பூஜை இங்கே செய்கிறோம் பார்த்தீங்களா, லக்ஷ்மி பூஜை. அதில் வந்து எப்படி நாங்கள் வந்து கோலம் மாதிரி போட்டிருப்போம். ஆனால் இங்கே கோலம் ரங்கோலி அந்த மாதிரியெல்லாம் போட மாட்டாங்க. சும்மா வந்து மூணு விரல் 4 விரல் அந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி இழுத்துட்டு, அதுக்கப்புறம் அருக்கம்புல், அதுக்கப்புறம் பச்சரிசி, இங்கே பாருங்கள் பாக்கு, வெத்தலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு முறம், குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து ஆட்டை, இந்த என்ன சொல்கிறது, ஐயோ வாய் உளறுதே. இப்போ வந்து விளக்கேற்றிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உளுந்து போட்டு வந்து இதை வந்து அரைச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. இதை வந்து உலக்கைன்னு சொல்லுவாங்க, உரலுன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு என்னை கழுவி ஊற்றாதீங்க, எனக்கு தெரியலைங்க, அதனால தான் கேட்குறேன். அதுக்கப்புறம் உளுந்தை மட்டும் இந்த மாதிரி போட்டு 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 ஒரு 12 ரவுண்டோ என்னவோ கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. டோட்டலாக வந்து ஒரு 5 பேர் வந்து இதை வந்து சுற்றணுமா. ஆனால் எங்களுக்கு இவங்களுக்கு இப்போது இங்கே எப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் எல்லாமே எல்லாம் சொந்த பந்தமும் வந்து இவங்க வந்து எனக்கு மாமா முறை தான் வேணும், மாமியாருக்கு வந்து அண்ணன் முறை அந்த மாதிரி தான் வேணும். ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு இதுலேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே. சாப்பாடு அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம போய் ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்து கூப்பிடுறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ணுற மாதிரி எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு மாமியார் வந்து இங்கே வந்து ஐயருன்றதுனால 2 பாகம் பண்ணியிருக்காங்க. இவங்க இப்போ இவங்க சைடில் என்னென்ன பூஜை நடக்குதோ, பலகாரம் அடிக்குதோ, அதுக்கப்புறம் யாராவது செத்து போனாங்க அப்படின்னாலுமே நாங்கள் வந்து பாலை அதான் அந்த நம்ம வந்து கொண்டாடணும், நம்ம வந்து அவங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி துவைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுவே எங்களுக்குன்னு ஒரு கேங் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வந்து பூஜை எல்லாமே பூஜை முடிச்சிட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் குங்குமம் வந்து வச்சுட்டாங்க. அந்த அந்த கலசத்துக்கு வந்து எல்லாரும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முறத்தை எல்லாமே வச்சுக்கிட்டு எல்லாருமே இப்போ வந்து எவ்வளோ பேர் வந்து உரலை ஆட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு லட்டு வச்சுருக்காங்க. அது வந்து பிரசாதம் சாமிக்காக வச்சுருக்காங்க. மஞ்சள் பூசுகிற விழா மாதிரி. ஆனால் மஞ்சள் பூசுறதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட எடுத்தே வந்து 5 நாள் ஆகுது இந்த வீடியோ எடுத்து. என்னால் சீக்கிரமாக அப்லோட் பண்ண முடியல. முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். 5 நாளுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஓரலில் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி பூசை பண்ணுறது, அதுக்கப்புறம் செவுத்துல வந்தும் அவங்களோட பேரை வந்து எழுதுறது, அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தான் வந்து பாரிக்கே ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இதுக்கான ஒரு ப்ராப்பர் லேடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இப்போ பூஜை பண்ணணுன்னா ஐயரு வரணும், அந்த மாதிரி இவங்க வந்து கல்யாணத்துக்கு, அதுக்கப்புறம் இந்த செத்து போனதுக்கு காரியத்துக்கு, காரியம் செய்கிறதுக்கு இவங்க வந்தால் மட்டும்தான் அதை வந்து காரியம் முடியும், இல்லைன்னா அது முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குங்குமம் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து எவ்வளோ பேர் வந்து நாங்கள் வந்து அந்த உளுந்தை வந்து சுற்றுனாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கவுண்டிங் பண்ணி கவுண்டிங் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள். டோட்டலாக வந்து 6 7 இது வைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் தான் கடைசியில் வந்து அவங்க வந்து பெயிண்டிங் போடுவாங்க, பொண்ணு பேரும் பையன் பேரும். அதுக்கப்புறம் வந்து மையும் வந்து அதே மாதிரி 7 இடத்துல வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அது இடையில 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 வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவும் தெரியாதுங்க, தயவு செஞ்சு என்னை கழுவி ஊற்றாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமாகவே கல்யாணம் அப்படின்னாவே என்னென்னே தெரியாத அளவுக்கு தான் என்னை வந்து கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் மாமியாருக்கும் வந்து லட்டு கொடுத்தாங்க, லட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து மண் கொட்டிகிட்டு இருக்காங்க பார்த்துங்க. இங்கே வந்து பெத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த மண்டபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மேலே பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து 4வது நாள், கல்யாணம் ஆகி 4வது நாளில் இதை வந்து எதேதோ சாங்கியம் செய்வாங்களாம். அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அதில் வந்து அருகம்புல், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இலை அதை போட்டு மண் மூடி வச்சுருக்காங்க. அதை மூடி வச்சதுக்கப்புறம் வந்து மேலே வந்து சொறி விடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றி விடுறாங்க. இதை வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து எந்திரிச்சு பார்த்த உடனே அவங்க வந்து பெயிண்டிங் போட்டிருந்தாங்க. என்னை கூப்பிட்டு காமிச்சாங்க, செமையாச்சு. அந்த கண்ணாடியில் தெரியுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பையன். என்னால் சுத்தமாக காட்ட முடியல, நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி திருப்பி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு மோளம் தாளம் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வந்து நல்ல பெயிண்டிங் எல்லாம் அடிச்சிருக்காங்க. இது வந்து அவங்களோட கல்யாணம் ஆக போகுது பார்த்தீங்களா, அவங்களோட அக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்னைக்கான வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக நடக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எங்கள் மூத்தாருக்கு வந்து கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக எங்கள் மூத்தாருக்கு வந்து ஒரு வேளை லவ் மேரேஜ்னால் ஓகே, அரேஞ்ச் மேரேஜ்னால் கண்டிப்பாக என்னென்ன அந்த சடங்குகள், அதுக்கப்புறம் அந்தந்த எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கே சொல்ல தெரியல, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டிஃபிகல்ட்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது சொல்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுறதே ரொம்ப பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அவங்க பேசுகிறத பார்த்தாவே எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. ஒரு சொம்பு மேலே வந்து ஒரு அது காமெடி பண்ணல, பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் உட்காந்து நம்ம விளையாடுறோம் பார்த்தீங்களா, இந்த பொம்மை கல்யாணம் அந்த மாதிரி தாங்க இருக்குதுங்க. அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி நான் வந்து தப்பாலாம் பேசல, தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. அது மேலே பாக்கு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அருக்கம்புல், பச்சை அரிசி அதெல்லாம் பண்ணுறாங்க. அதை பொட்டு வைக்கிறாங்க, மை வைக்கிறாங்க, அதெல்லாமே ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில் எப்படி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அந்த பொண்ணு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய்.